Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். சந்தையில் இப்போ ஒன்பது கேரட் தங்கம் அறிமுகமாயிருக்கு. தங்கத்தினுடைய விலை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கக்கூடிய விஷயம் நடுத்தர மக்களுக்கு தங்கத்தின் மீதான ஆசையிலிருந்து வெளியில வந்துடுறாங்க. எதுக்கு அவ்வளோலாம் செலவு பண்ணி நம்மளால தங்கம் வாங்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை நோக்கி தங்கத்தின் விலை உயர்வு நடுத்தர மக்களை அது மாதிரி யோசிக்க வச்சிருது. இன்னைக்கு தங்கத்தினுடைய விலை அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டாயிரம் ரூபாயை நெருங்கி இருக்கிறது. இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து இன்று வரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட தங்கத்தினுடைய விலை இருபதாயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அதாவது ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று என்ற தேதியில் பார்க்கும்போது ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் இருந்தது. இன்னைக்கு விலையில நம்ம பார்க்கும்போது எட்டு மாதம் முடிவில் ஒன்பதாவது மாதம் தொடங்கி இருக்கிறது. செப்டம்பர் ஒன்று இந்த தேதியில பார்க்கும்போது எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கிட்ட இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை எட்டு மாத காலத்துல இருபதாயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நேரத்துல கொஞ்சம் கேரட் குறைவா இருக்கக்கூடிய தங்கத்தின் பயன்பாடு எப்படி இருக்கு, அது இன்னும் கம்மியாகும் போது ஒன்பது கேரட் அளவுலவே அது கிடைக்குது அப்படின்றது எவ்வளோ தூரம் மக்களுடைய அன்றாட பயன்பாடுகளுக்கு எளிதாக இருக்கு. தங்கம் வாங்கக்கூடிய கனவு இருப்பவர்களுக்கு இந்த ஒன்பது கேரட் தங்கம் எப்படியெல்லாம் பயன்பெறுது அப்படின்றது முக்கியத்துவம் பெறுது. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தங்கத்தினுடைய அளவுகள் பார்க்கும்போது இருபத்தி நாலு கேரட், இருபத்தி ரெண்டு கேரட், பதினெட்டு, பதினான்கு இருக்கும். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது இருபத்தி நான்கு கேரட். இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தினுடைய மதிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பியூர் gold அதில் இருக்கும். அதர் மெட்டீரியல்ஸ் மற்ற உலோகங்கள் வந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவீதம் தான் இருக்கும். எனவே அந்த இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தில் நம்மளால் முழுமையாக நகை செய்ய முடியாது. அந்த காரணத்தினால்தான் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தினுடைய மதிப்பின் மூலமாக செய்கிறாங்க. எப்படி அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் தங்கமும் எட்டு புள்ளி நான்கு சதவீதம் மற்ற உலோகங்கள் வச்சு இதை செய்ய முடியுது. அப்படி இருக்கும்போது தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு சதவீதத்தை தான் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹால்மார்க்கினுடைய அந்த முத்திரை நம்மக்கிட்ட அதில் இருக்கக்கூடிய நகையாக வாங்குங்க அப்படின்ற அறிவுரையெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி கேட்டிருப்போம். பரவலாக பயன்படுத்தக்கூடிய நகை அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு காரட் தங்க நகையை தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதனுடைய விலை இன்னைக்கு மதிப்பில் பார்க்கும்போது எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய், கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டாயிரம். நாளைக்கு நம்ம இந்த வீடியோ பார்க்கும்போது கூட அது இதனுடைய விலை இன்னும் அதிகமாக உயர்ந்திருக்கும். இன்னைக்கு ஒரே நாளில் அறுநூத்தி எண்பது ரூபாய் வந்து உயர்ந்திருக்கு. இருபத்தி நான்கு கேரட்டை பார்க்கும்போது எண்பத்தி அஞ்சாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் அளவில் தங்கத்தினுடைய விலை இருக்குது. இப்படியா இருக்கக்கூடிய நிலையில நம்ம அந்த என்கேஜ்மெண்ட் ரிங் எல்லாம் போடுவாங்க. அந்த என்கேஜ்மெண்ட் ரிங்கினுடைய வேல்யூ பார்த்தா எயிட்டீன் கேரட்டில் வந்து செஞ்சுருப்பாங்க. இன்னும் அன்றாட பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தக்கூடியதெல்லாம் ஃபோர்டீன் கேரட்டில் வந்து பண்ணியிருப்பாங்க. அதனுடைய மதிப்பு எயிட்டீன் கேரட் ஃபோர்டீன் கேரட்டை பார்க்கும்போது எயிட்டீன் கேரட் தங்கம் அப்படின்னா எழுபத்தைந்து சதவீதம் அதில் பியூர் gold இருக்கும், இருபத்தைந்து சதவீதம் அதர் மெட்டீரியல்ஸ் மற்ற உலோகங்கள் இருக்கும், துத்தநாகம் இருக்கும், செம்பு கலந்துருப்பாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதில் கலக்கப்படும்.
இதோடைய ஒரு கிராம் தங்கத்தினுடைய மதிப்பு ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று ரூபாய். ஒரு சவரன்னு பார்க்கும்போது அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய் இன்றைய மதிப்பில் இருக்கு. அதே போல இந்த பதினான்கு கேரட் தங்கத்தினுடைய மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வரைக்கும் தான் அதனுடைய தங்கம் இருக்கும், முழுமையான தங்கம் இருக்கும். நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் மற்ற உலோகங்கள் கலந்து இந்த தங்க நகையை செஞ்சிருப்பாங்க. இதனுடைய ஒரு கிராம் மதிப்பு ஆறாயிரத்து நூற்று எழுபத்தி ஆறு, ஒரு சவரனுடைய மதிப்பு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எட்டு ரூபாய் இன்றைய மதிப்பில். இப்படியா இருக்கக்கூடிய நிலையில தான் ஒன்பது கேரட்டினுடைய அளவுள்ள தங்கம் இப்போ சந்தைக்கு வந்திருக்கு. இதனுடைய ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலையை பார்த்தா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய் தான். இன்றைய மதிப்பில் அது பார்க்கும்போது முப்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. இதனுடைய அளவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா வெறும் முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் தான் இதில் தங்கம் இருக்கும். அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் மற்ற உலோகங்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த பதினெட்டு கேரட் தங்கமாகட்டும் பதினான்கு கேரட் தங்கமாகட்டும் அன்றாட பயன்பாடுகளுக்கு, அதாவது நான் எப்படி சொல்றேன்னா அதிகமாக யூஸ் பண்ணுறது, கழுத்துலேயே செயின் போட்டிருப்பாங்க, மோதிரம் தொடர்ந்து போட்டிருப்பாங்க, இதெல்லாம் வந்து எயிட்டீன் கேரட் ஃபோர்டீன் கேரட் வந்து ப்ரிஃபர் பண்ணியிருந்தாங்க. இன்னும் விலை ஜாஸ்தியாகவே அது இருந்துச்சு. அதோட கம்பேர் பண்ணும்போது மிக அன்றாட தேவைகள், டெய்லி செயின் போட்டுட்டு டெய்லி விதவிதமான டிசைனில் வந்து நகை போடணும், அது வந்து தங்கமும் அதில் கலந்துருக்கணும், நான் தங்கம் தான் போட்டிருக்கிறேன் அப்படின்றது தெரியணும் அப்படின்று விருப்ப விருப்பப்படக்கூடியவங்களுக்கு இந்த ஒன்பது கேரட் தங்க நகை ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதனுடைய விலையும் பார்க்கும்போது ஒரு கிராமினுடைய விலை மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு ரூபாய், ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை முப்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு ரூபாய். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தினுடைய ஒரு கிராம் விலையே மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரூபாய் தான் இருந்தது. இப்போ பார்க்கும்போது இந்த எட்டு மாத காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்க்கும்போதே இருபத்தி ரெண்டு கேரட்டினுடைய தங்கத்தினுடைய விலை இருபதாயிரம் ரூபாய் வந்து உயர்ந்திருக்கு. இந்த மாதிரி நிலையில இந்த ஒன்பது கேரட் தங்கத்தினுடைய அறிமுகம் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப எளிமையாக தங்கம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எப்படி பார்த்தாலும் இது வாங்கலாமா, இது லாபமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அது எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னா தங்கத்தினுடைய பளபளப்பு அப்படின்றது சற்று குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப் பதினெட்டு கேரட் அப்படின்றது ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம், நிறைய பளபளப்பும் இருக்கும். இருபத்தி ரெண்டு கேரட் முழுமையான பளபளப்பில் இருக்கும். இன்னும் ஒன்பது கேரட்டை பற்றி பார்க்கும்போது அதனுடைய பளபளப்பு தன்மை வந்து குறைவாக இருக்கும் அப்படின்றது தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அதில் மற்ற உலோகங்கள் வந்து நிறைய இருக்குது. முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் தான் அதில் தங்கம் இருக்கக்கூடிய காரணத்தினால எதிர்காலத்தில் பார்க்கும்போது இது ஒரு பெரிய அளவில் லாபம் கொடுக்காது அப்படின்றது நம்ம இந்த இடத்துல ஒத்துக்கிட்டே ஆகணும். ஆனாலும் நிறைய பல்வேறு டிசைன்களில் தங்கம் கலந்து நகை வாங்கி போட்டுக்கணும், விலை விலை குறைவான தங்கத்தை வாங்கி போட்டுக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த ஒன்பது கேரட் தங்கம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். பார்க்கலாம் இந்த தங்கத்தினுடைய விலை மதிப்பு எப்படியெல்லாம் வந்து ஏறப்போகுது. இன்னும் சில நாட்களில் ஒரு லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிலையில இந்த ஒன்பது கேரட் தங்கத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. விருப்பப்பட்டவங்க இந்த நகையை வாங்கி பயன்படுத்தி பார்க்கலாம்.